அனைவருக்கும் வணக்கம். இப்போது மழைக்காலம் முடிஞ்சு பனிக்காலம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நிறைய பேருக்கு ஒவ்வாமை என்னென்னா ஜலதோஷம். வெளியில் வந்து ஒரு ஈரப்பதத்தோடு பயணம் பண்ணால் உடனே ஜலதோஷம் வந்துடும். அது இரவு வந்து பார்த்திங்கன்னா இருமலாக மாறும் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ அனுபவ வைத்தியம் நாங்கள் எடுத்துக்கிட்டது தான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். ஓமவல்லி இலை இருக்குல்ல, ஓமவல்லி இலை ஒரு மூன்று இலை இல்லை அதிகபட்சமாக ஐந்து இலை எடுத்துக்கலாம். மிளகு மூன்று அல்லது ஐந்து மிளகு, ஐந்து மிளகு எடுத்துக்கலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை எனக்கு வந்து அதிகமாக ரொம்ப அந்த இதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் மூணு மிளகு எடுத்துங்க. இந்த ரெண்டு இதையும் எடுத்து நல்லா இலையில மடித்து நல்லா தண்ணியில் அலசணும். இலையை வந்து நல்லா சுத்தமாக ஓமவல்லி இலையை அலசிடணும். மிளகெல்லாம் மடித்து வாயில் நல்லா மெல்லுங்க. மென்னத்துக்கு பிறகு ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு தடவை மெல்லுங்க இல்லையா, மென்னத்துக்கு பிறகு தேன் அதை அப்படியே வச்சுக்கிட்டு வாயிலேயே வச்சுக்கிட்டு தேன் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் ஊற்றிக்கிட்டு சேர்த்து மெல்லணும். இதை வந்து ஒரு ஐம்பது அல்லது அறுபது தடவை மெல்லணும். அப்படி மெல்லும்பொழுது உள்ளே இறக்கிடக்கூடாது தொண்டையில். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கணும். இறக்கி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கினீங்கன்னா இது மருந்தாக கண்டிப்பாக வேலை செய்யும். இது ஒரு பெரிய ஸ்பெஷல் மருந்து. இருமலை நிறுத்திடும். திடீர்னு வரக்கூடிய இருமலை நிறுத்திடும். நாள்பட்ட இருமலாக இருந்தால் அது கொஞ்சம் வைத்தியம் பார்க்கணும். திடீர்னு ஒருத்தருக்கு இருமல் வருதுன்னா கண்டிப்பாக அதை நிறுத்திடும். அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் உங்களுக்கு இருமல் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா தூங்கலாம். இது நீங்கள் வேணால் இரவு படுக்கும்பொழுது அந்த இருமல் வரும். அப்படி இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா குழந்தைகளுக்கு நீங்கள் குறைச்சிக்கணும். இரண்டு இலையும் ரெண்டு மிளகு தேன் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து அவங்க மாறி பண்ணிவிடுவாங்கங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதை அப்படியே நீங்கள் ஒரு கூழாக்கி கூட அதுக்கு முறு கொடுத்து நீங்கள் பண்ணலாம். இது பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஜலதோஷத்துக்கு ஒரு நல்ல மருந்து. நன்றி, வணக்கம்.